மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
kallakurichi மாவட்டம் கல்வராயன் மலையடிவார பகுதிகளான தும்பை, பாச்சேரி, மோட்டாம்பட்டி ஆகிய கிராமங்களில் உள்ள மணியாற்றில் அரசு அனுமதியின்றி இரவு நேரங்களில் சட்டவிரோதமாக மணல் திருட்டு நடைபெறுவதாக திருக்கோவிலூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பார்த்திபனுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து டிஎஸ்பி பார்த்திபனின் உத்தரவின் பேரில் சங்கராபுரம் காவல் ஆய்வாளர் விநாயகமுருகன் தலைமையிலான காவல்துறை குழு தும்பை, பாச்சேரி, மோட்டாம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டது. இந்த சோதனையின் போது மணியாற்றில் மணல் திருடி லாரியில் கடத்திச் சென்ற கும்பலை காவல்துறையினர் சுற்றி வளைத்து பிடித்தனர். விசாரணையில் சோழம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சின்னையன் மற்றும் எஸ் வி பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஜானகிராமன் ஆகியோர் தொடர்ச்சியாக மணல் கடத்தலில் ஈடுபட்டு வந்தது உறுதியானது. இதையடுத்து காவல்துறையினர் அவர்கள் மீது தமிழ்நாடு கனிமவள கடத்தல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் மணல் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட லாரியும் பறிமுதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூர் உட்கோட்டத்திற்கு உட்பட்ட காவல் நிலைய எல்லைகளில் அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக மணல் அல்லது மண் உள்ளிட்ட கனிம வளங்களை கடத்துவோர் மீது பாரபட்சமின்றி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று டிஎஸ்பி பார்த்திபன் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இதுபோன்ற குற்றங்களை தடுக்க காவல்துறை தொடர்ந்து கண்காணிப்பு மற்றும் சோதனைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த பகுதியில் வசிக்கும் சமூக ஆர்வலர்கள் மணல் கடத்தல் புதிய பிரச்சனை அல்ல என்றும் இதுகுறித்து காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு நன்கு தெரியும் என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த பகுதிகளில் மணல் கடத்தல் நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. அதிகாரிகளுக்கு மாதா மாதம் மாமூல் செல்வதால் பல நேரங்களில் இதுபோன்ற குற்றங்கள் கண்டு கொள்ளப்படுவதில்லை. இந்த முறை பிடிபட்டவர்கள் மாமூல் தொகையை முறையாக செலுத்தாததால் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கலாம் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த குற்றச்சாட்டுகள் காவல்துறையின் நடவடிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளன. kallakurichi மாவட்டத்தில் உள்ள மணியாறு, கோமுகி ஆறு மற்றும் பிற நீர்நிலைகளில் மணல் கடத்தல் பல ஆண்டுகளாகவே ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. தமிழ்நாடு கனிமவள கடத்தல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அரசு அனுமதியின்றி மணல் அள்ளுவது கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. இதற்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம். kallakurichi மாவட்டத்தில் மணல் கடத்தல் தொடர்பாக இதற்கு முன்பாக பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. உதாரணமாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி அன்று திருச்சி மாவட்டத்தில் காவிரி ஆற்றில் மணல் கடத்திய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோல சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மணல் கடத்த முயன்ற டிராக்டர் பறிமுதல் செய்யப்பட்டது. மணல் கடத்தல் ஆறுகளின் சுற்றுச்சூழல் சமநிலையை பாதிப்பதுடன் நீர் பாசனத்திற்கு பயன்படும் நீர்நிலைகளையும் அழிக்கிறது.
கல்வராயன் மலையடிவார பகுதிகளில் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைகளுக்கு மணியாறு முக்கியமானது என்பதால் இதுபோன்ற கடத்தல்கள் உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கின்றன. kallakurichi மாவட்டத்தில் மணல் கடத்தலை தடுக்க காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் இணைந்து கண்காணிப்பு குழுக்களை அமைத்துள்ளனர். இருப்பினும் சமூக ஆர்வலர்கள் குறிப்பிடுவது போல இந்த நடவடிக்கைகள் தொடர்ச்சியாகவும் வெளிப்படையாகவும் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.